September 18. புனித ஜோசப் குப்பெர்டினோ. இத்தாலி நாட்டில் நேப்பிள்ஸ் அருகிலுள்ள குப்பெர்டினோ பகுதியில் வாழ்ந்த ஜோசப் ஃபெலிசே தெசா பிரான்செஸ்கா பனாரா பெற்றோருக்கு கிபி 1603ஆம் ஆண்டு ஜூன் 17ஆம் நாள் பிறந்தார் ஜோசப். ஏழை தச்சு தொழிலாளியான இவரது தந்தை ஜோசப் கருவில் இருக்கும் போதே இறந்துவிட மாட்டுத் தொழுவத்தில் பிறந்தார் ஜோசப். அறிவுத்திறனிலும் ஞாபகத்திறனிலும் குன்றியிருந்த ஜோசப் தன் சிறுவயது முதல் இறை காட்சிகளைக் கண்டு பரவச நிலையினை அடையும் வரம் பெற்றிருந்தார். தம் பள்ளித் தோழர்களால் திறந்த வாயன் என்று கேலி செய்யப்பட்ட ஜோசப் தொடர்ந்து பரவச நிலையினை அடைந்ததால் பள்ளியிலிருந்து வெளியேற்றப்பட்டார். தன் 17வது வயதில் கப்புச்சின் சபையில் பொதுநிலை சகோதரராக சேர்ந்த ஜோசப் பரவச நிலையில் தொடர்ந்து இருந்ததால் அங்கிருந்து அனுப்பி வைக்கப்பட்டார். குருத்துவ வாழ்விற்காக ஆண்டவரிடம் அனுதினமும் ஜெபித்த ஜோசப் பிரான்சிஸ்கன் துறவு மடத்தில் சேர்ந்து கிபி 1628ஆம் ஆண்டு மார்ச் 28ஆம் நாள் குருவாக அருட்பொழிவு பெற்றார். பரவச நிலையினை அடைகின்ற வரமும் தரையிலிருந்து மேலெழும்பி காற்றில் நிற்கின்ற வரமும் பெற்றிருந்த அருட்தந்தை ஜோசப் ஆண்டிற்கு 7 முறை 40 நாட்கள் நோன்பிருந்து ஜெபித்தார். திருத்தந்தை 7ஆம் அலெக்சாண்டரினால் ஒசிமோவில் இருந்த மடத்திற்கு அனுப்பி வைக்கப்பட்ட அருட்தந்தை ஜோசப் கிபி 1663ஆம் ஆண்டு செப்டம்பர் 18ஆம் நாள் விண்ணகமடைந்தார். பரவச நிலையினை அடைவதால் 35 ஆண்டுகள் தனியறையில் வாழ்ந்து ஆண்டவரிடம் உருக்கமோடு ஜெபித்த அருட்தந்தை ஜோசப்பினை திருத்தந்தை 13ஆம் கிளெமென் கிபி 1767ஆம் ஆண்டு புனிதராக உயர்த்தி மனம் பேதலித்தவர்களுக்கு பாதுகாவலராக அறிவித்தார். புனித ஜோசப் குப்பெர்டினோ திருவிழாவினை கொண்டாடுகின்ற நாம் மனநோயினால் துன்புறுவோருக்காகவும் அந்நோயிலிருந்து அவர்கள் விடுதலை பெறுவதற்காகவும் ஜெபிப்போம்.